வணக்கம், வாங்க ஒரு சுவாரஸ்யமான வரலாற்று மர்மத்தை நாம சேர்ந்தே டீமிஸ்டிஃபை பண்ணலாம். ஒரு பழங்கால தீர்க்க தரிசனத்துக்கு பின்னாடி இருக்கிற புதிரை நாம விடுவிக்க போறோம்.
சரி, முதல்ல ஒரு கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாம். இந்த கேள்வி பல வருஷமா வரலாற்று அறிஞர்களையே குழப்பத்துல ஆழ்த்திட்டு இருக்கு. ஒரே சம்பவத்தை பத்தி சொல்லும்போது ஏன் பழங்கால புத்தகங்கள்ல தேதி மாறி மாறி இருக்கு? இந்த மர்மத்தை நம்ம எப்படி அவிழ்க்க போறோம்னு பாருங்க. முதல்ல அந்த தீர்க்க தரிசனம் என்னன்னு பாப்போம். அப்புறம் அந்த தேதிகள்ல இருக்கிற குழப்பம், நாடு கடத்தப்பட்ட விதம், ஒரு மன்னரோட கதை, கடைசியா அந்த புதிரை விடுவித்து அதோட ஆழமான அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம கதை ஒரு தீர்க்க தரிசனத்திலிருந்து தான் தொடங்குது. ஒரு ராஜ்யத்தோட தலைவிதிக்கு ஒரு குறிப்பிட்ட காலக்கெடு நிர்ணயிக்கப்பட்ட ஒரு வியப்பான தீர்க்க தரிசனம் இது.
பாருங்க, எரேமியா தீர்க்கதரிசி ரொம்ப நேரடியா சொல்றாரு, இந்த தேசம் பாழா போகும், இங்க இருக்கிற மக்கள் எழுபது வருஷம் பாபிலோன் ராஜாவுக்கு சேவை செய்யணும்னு.
ஆனா இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான கேள்வி வருது. இந்த எழுபது வருஷ கடிகாரம் எப்போ ஓட ஆரம்பிச்சது, எப்போ நின்னது? இத கண்டுபிடிக்கிறது அவ்வளவு சுலபம் இல்ல. இப்போ நாம இந்த புதிரோட மைய பகுதிக்கு வர்றோம். இங்கதான் விஷயங்கள் கொஞ்சம் சிக்கலாகுது. ஏன்னா கிடைக்கிற குறிப்புகள் ஒண்ணுக்கொன்னு முரண்படுற மாதிரி தெரியுது.
எரேமியா புத்தகத்துல ஒரு குறிப்பு இருக்கு. நேபுகாத்நேச்சராரோட பதினெட்டாவது வருஷத்துல மூணாவது முறையா மக்களை நாடு கடத்துனாங்கன்னு சொல்லுது.
ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட். ரெண்டு ராஜாக்கள் புத்தகத்தை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதே சம்பவம், அதாவது ஆலயம் தீக்கிரையாக்கப்பட்டது, அவரோட பத்தொன்பதாவது வருஷத்துல நடந்ததா சொல்லப்பட்டிருக்கு.
அப்போ என்ன ஆச்சு? எரேமியா சொல்றது பதினெட்டாவது வருஷம், இரு ராஜாக்கள் சொல்றது பத்தொன்பதாவது வருஷம். ஒரே சம்பவத்துக்கு எப்படி ஒரு வருஷ வித்தியாசம்? இதுதான் அந்த புதிர். அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு முரண்பாடா இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. இதுக்கு காரணம் அந்த காலத்துல பயன்படுத்தப்பட்ட வெவ்வேறு கேலண்டர் முறைகளா இருக்கலாம். இல்லன்னா ஒரு வருஷத்தோட இறுதியில ஆரம்பிச்சு அடுத்த வருஷம் வரைக்கும் நீடிச்ச ஒரு நிகழ்வாவும் இருக்கலாம். அதனாலதான் இந்த ஒரு வருட வித்தியாசம் வருது.
இங்கதான் இன்னொரு முக்கியமான விஷயம் நமக்கு புரிய வருது. இந்த நாடு கடத்துறதுங்கிறது ஒரே நாள்ல நடந்த ஒரு விஷயம் இல்ல. அது பல கட்டங்களா மெதுவா நடந்திருக்கு. இது நம்ம புதிர விடுவிக்க ரொம்ப உதவும்.
இந்த டைம் லைனை பாருங்க. கிமு அறுநூத்தி ஆறுல முதல் முறையா தானியேல் மாதிரி முக்கியமான ஆட்களை கூட்டிட்டு போறாங்க. இதுதான் அந்த எழுபது வருஷத்தோட ஆரம்பம். அப்புறம் கிமு ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ரெண்டாவது முறையா, கடைசியா கிமு ஐநூத்தி எண்பத்தி எட்டுல மூணாவது முறையா தேவாலயத்தையே அழிச்சு ராஜ்யத்தையே முடிவுக்கு கொண்டு வராங்க. பாத்தீங்களா, இது ஒரு படிப்படியான செயல்முறை.
இப்போ இந்த கதையோட ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தை பார்க்கலாம். பாபிலோனிய மன்னன் நேபுகாத்நேச்சார். அவரோட தனிப்பட்ட பயணம் இந்த நிகழ்வுகளோட பின்னி பிணைஞ்சிருக்கு.
முதல்ல பாத்தீங்கன்னா அவர் ஒரு திமிர் பிடிச்ச வெற்றியாளன். தீர்க்க தரிசனங்களை மதிக்காம இருந்தாரு. ஆனா அப்புறம் தானியேல் மூலமா சில விஷயங்கள் நடந்ததும் ஒரு பெரிய சக்தி இருக்குன்னு ஒத்துக்கிட்டாரு. அக்னிச்சூளை சம்பவம் அவரை இன்னும் மாத்துச்சு. கடைசியா அவரோட பெருமை முற்றிலுமா உடையற வரைக்கும் ஏழு வருஷம் கஷ்டப்பட்டார்.
சரி, இப்போ நம்மகிட்ட எல்லா துண்டுகளும் இருக்கு. இத வச்சு எப்படி அந்த எழுபது வருஷ காலவரிசைய சரி செய்ய போறோம்னு பார்க்கலாம் வாங்க.
பாருங்க, கிமு ஆறுநூத்தி ஆறுல முதல் நாடு கடத்தல் ஆரம்பிக்குது. அதுல இருந்து சரியா எழுபது வருஷம் கழிச்சு, அதாவது கிட்டத்தட்ட கிமு ஐநூத்தி முப்பத்தி ஆறுல பெர்ஷியர்கள் பாபிலோனை கைப்பற்றுறாங்க. இதோட அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுது.
சரியா எழுபது. தீர்க்க தரிசனத்துல சொன்னபடியே எழுபது வருஷங்கள்.
இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த முழு காலகட்டத்திலையும் வாழ்ந்த தானியேல் தீர்க்கதரிசியே இந்த தீர்க்க தரிசனம் தன் கண் முன்னாடியே நிறைவேறத வேத புத்தகங்கள் மூலமா புரிஞ்சுக்கிட்டாரு.
அப்போ அந்த எழுபது வருஷம் எப்படி முடிவுக்கு வந்துச்சு? பெர்ஷியா மன்னன் கொரேஸ் பாபிலோன கைப்பற்றி நாடு கடத்தப்பட்ட யூதர்கள் எல்லாரும் அவங்க சொந்த ஊருக்கு திரும்பலான்னு ஒரு உத்தரவு போட்டாரு. அந்த உத்தரவு தான் அந்த எழுபது வருஷத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சது.
ஆனா கதை இதோட முடியல. இந்த பழங்கால வரலாறு வெறும் எண்களையும் தேதிகளையும் பத்தினது மட்டும்தானா? இல்ல, இதுக்கு ஒரு ஆழமான அர்த்தம் இருக்குன்னு மூல ஆதாரங்கள் சொல்லுது. வரலாற்றுல நடந்த இந்த பாபிலோனிய சிறையிருப்பு எதிர்காலத்துல வரப்போற ஒரு பெரிய ஆன்மீக போராட்டத்துக்கு ஒரு அடையாளமா பார்க்கப்படுது. அதாவது மகா பாபிலோனுக்கு எதிரான ஒரு போராட்டம்.
பாருங்க, இந்த பாபிலோன் அப்படிங்கிற பெயர் திரும்ப திரும்ப வருது. நிம்ரோதோட காலத்துல இருந்த பாபேல் கோபுரம், அப்புறம் நேபுகாத்நேச்சாரோட பாபிலோன், அதுக்கப்புறம் எதிர்காலத்துல வரப்போற ஒரு மகா பாபிலோன். இது எல்லாமே மனிதனோட பெருமையையும் கீழ்ப்படியாமையையும் குறிக்குது. அப்போ நாடு கடத்தப்பட்டது, அப்புறம் திரும்பி வந்ததுன்னு இந்த பழங்கால வரலாறு இன்னைக்கு நாமும் நம்ம வாழ்க்கையில சந்திக்கிற அதிகார அமைப்புகளை பத்தி நமக்கு என்ன கத்துக் கொடுக்குது? இதுதான் நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.